நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்பு வழங்கி உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிரதமர், குடியரசுத் தலைவர், மத்திய அமைச்சர்கள், அச்சுறுத்தல் பட்டியலில் இருக்கக்கூடிய நாடாளுமன்றம், சட்டமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் சில கிரிக்கெட் வீரர்கள், நடிகர்களுக்கு அரசு சார்பில் பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருது. X, Y, Z, Y+, Z+, SPG என்ற வகைகள்ல தலைவர்களுக்கும் பிரபலங்களுக்கும் பாதுகாப்பு வழங்கப்படுது. சரி, பாதுகாப்பு பிரிவில் பாதுகாப்பு பெறக்கூடிய பிரபலங்கள், நடிகர்கள், அரசியல் தலைவர்கள் யார் யாருன்னு இப்ப பார்க்கலாம். முதல்ல X பிரிவு. X பிரிவுல 2 பர்சனல் செக்யூரிட்டி ஆபீசர்கள் 24 மணி நேரமும் பாதுகாப்பு கொடுப்பாங்க. அவர்கள நீதிபதிகள், எம்பிக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோருக்கு பாதுகாப்பு வழங்கப்படுது. Y பிரிவு. Y பிரிவு பாதுகாப்பு பொறுத்த வரைக்கும் காஷ்மீர் ஃபைல்ஸ் உள்ளிட்ட படங்களை இயக்கிய விவேக் ரஞ்சன் அக்னிகோத்ரி, எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோருக்கு வழங்கப்படுது. இப்போ தவெக தலைவர் விஜய்க்கு 11 பேர் பிஸ்டல் மற்றும் ஸ்டன் கன்னுடன் சுழற்சி முறையில பாதுகாப்பு தரவும் இருக்காங்க. அடுத்ததா Y+ பாதுகாப்பு. Y+ பாதுகாப்பு பொறுத்த வரைக்கும் ஷாருக் கான், சல்மான் கான், கங்கனா ரணாவத், பத்திரிகையாளர் அர்னப் கோஸ்வாமி உள்ளிட்டோருக்கு வழங்கப்படுது. Z பிரிவு. Z பிரிவுல வீட்டில் ஆயுதம் தாங்கிய காவலர்கள் பாதுகாப்பு பணியில ஈடுபடுவாங்க. 2 பாதுகாப்பு அதிகாரிகள் 24 மணி நேரமும் பாதுகாப்பு பணியில இருப்பாங்க. பயணத்தின் போது குண்டு தொலைக்காத காரும் ஆயுதம் தாங்கிய பாதுகாப்பு வாகனங்களும் உடன் செல்லும். இது டெல்லி முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், உத்தரகாண்டின் புஷ்கர் சிங் தாமி, பாபா ராம்தேவ், அமீர்கான் உள்ளிட்டோருக்கு Z பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படுது. Z+ பிரிவு பாதுகாப்பு பொறுத்த வரைக்கும் தேசிய பாதுகாப்பு படை எனப்படக்கூடிய NSG குழுவினர் 24 மணி நேரமும் பாதுகாப்பு கொடுப்பாங்க. மத்திய அமைச்சர் அமித்ஷா, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி, ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆகியோருக்கு இந்த பாதுகாப்பு வழங்கப்படுது. கடைசியா SPG பாதுகாப்பு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உச்சபட்ச பாதுகாப்புனா அது SPG தான். இப்போ பிரதமர் நரேந்திர மோடிக்கு மட்டுமே இந்த பாதுகாப்பு வழங்கப்படுது. இதுக்கு முன்னாடி ராகுல் காந்தி, பிரியங்கா காந்திக்கும் SPG பாதுகாப்பு வழங்கப்பட்ட நிலையில 2020ஆம் ஆண்டு அது நீக்கப்பட்டுச்சு. தற்பொழுது இருக்கக்கூடிய சூழல்ல பிரதமருக்கு மட்டுமே இந்த SPG பாதுகாப்பு வழங்கப்படுது. ஒருவருக்கு Z+ பிரிவு பாதுகாப்பு அளிக்க மாசம் 50 லட்சம் வரை செலவாகுது. அதே மாதிரி ஒருத்தருக்கு SPG பாதுகாப்பு அளிக்க ஒரு நாளைக்கு மட்டும் 1,18,00,000 ரூபாய் செலவாகுதுன்னு சொல்லப்படுது.